அடிப்பாங்க, கரெக்டா 10 மணிக்கெல்லாம் மணி அடிப்பாங்க. அந்த மாதிரி சவுண்ட் வந்தனால அப்படியே கட் பண்ணிட்டேன். இப்ப முதல்ல பேசலாம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. அதாவது அம்பலப்பட்ட போலிகள், தீவட்டிப்பட்டி அந்த கோவில் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையில அம்பலப்பட்ட போலி அம்பேத்கரியவாதிகள் களமிறங்கிய விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கான காணொலி நம்ம பார்க்க போறோம். அதாவது மக்களே, selam theevettipatti அந்த சம்பவம் என்ன அப்படின்ற ஷார்ட்டா மட்டும் சொல்லிடுறேன். ஒண்ணும் கிடையாதுங்க. சேலத்துல வந்து மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவில்ல வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பூஜை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வன்னிய சமுதாயத்துல இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள், அதுவும் பாமகவின் மூலமாக தூண்டப்பட்ட ஒரு சில ஜாதி வரியர்கள், அவங்க என்ன பண்றாங்கன்னா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கோவிலுக்குள்ள வரக்கூடாது, அவங்க பூஜைகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தடைகள்லாம் விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால பீஸ் கமிட்டி போடுறாங்க. அந்த பீஸ் கமிட்டியில வந்து அந்த வன்னிய சமுதாயத்துல இருக்கிற ஒரு சில ஜாதி வைரியர்கள் அவங்க என்ன பண்றாங்க, மறைத்து வைத்திருந்த கற்களை கொண்டு எரிய ஆரம்பிக்கிறாங்க. தலித் சமுதாயத்தை சார்ந்த மாதிரி எரிய ஆரம்பிக்கிறாங்க. இதனால மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்குது. காவல்துறையும் என்ன பண்றாங்கன்னா இந்த வன்னிய சமுதாயத்துல இருக்கிற ஒரு சில ஜாதி வைரியர்களுக்கு ஆதரவாகத்தான் என்ன பண்றாங்க, செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து பாதிக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களே நிறைய பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் பேசிக்கா அந்த இடத்துல நடந்திருக்கிற ஒரு சம்பவம். ஸோ இதை பாக்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் அவங்க கோயில்ல நீங்க ஏன் போறீங்க அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் தூக்கி முன் வைப்பாங்க. அதாவது 1957ஆம் வருடம் நம்ம வெங்கடரமண ராவ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வழக்கறிஞர், ஒரு நீதிபதி, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில என்ன பண்றாங்க, 6 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு நம்ம இந்திய நாட்டுல, தமிழ்நாட்டுல எத்தனை கோவில்கள் எல்லாமே இருக்கோ அது எல்லாமே கணக்கெடுத்து என்ன பண்றாங்க, அந்த கோவில்கள் எல்லாத்தையுமே இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. சரிங்களா? ஆக மொத்தத்துல சேலத்துல இருக்கிற இந்த மாரியம்மன் கோவில் என்பது இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில். சிம்பிளா சொல்றாங்க கவர்மெண்ட் கோவில். கவர்மெண்ட் அப்படின்னு வந்துட்டாலும் எல்லாமே பொதுதானே. சோ கவர்மெண்ட் கோவில். சோ எதற்காக இந்து அறநிலையத்துறை அப்படின்ற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த கோவிலுடைய பெயரை சொல்லி அந்த கோவில்ல இருக்கிற அறங்காவலர்கள் இல்லாட்டி வந்து அந்த கோவில அந்த பூஜை பண்றவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க அந்த கோவிலுடைய பெயரை சொல்லி எக்கச்சக்க சொத்துக்களை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சட்டங்கள் வருவதற்கு முன்னாடி எக்கச்சக்க சொத்துக்கள் ஆட்டையை போட்டிருக்காங்க. அது மாதிரி கோவில் நிலங்கள் எல்லாத்தையுமே தனக்கு சொந்தக்காரங்கள் மட்டும் வந்து குத்தகைக்கு விடுறது, அதுவும் குறைஞ்ச பணத்துக்கு குத்தகை விடுறது. மற்ற கம்யூனிட்டிக்காரங்க கேட்டாங்கன்னா அவங்க வந்து குத்தகை தர்றது கிடையாது. இந்த மாதிரி ஊழவே எல்லாமே பார்த்ததுனாலதான் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, இந்து அறநிலையத்துறை அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த கோவில்கள் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்றாங்க. ஸோ ஆக மொத்தத்துல சேலத்துல இருக்கிற இந்த மாரியம்மன் கோவில் இருக்கு இல்லையா, தீவட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில், அதுவும் கூட ஒரு இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட ஒரு கோவில். இந்து அறநிலையத்துறை அப்படி வந்துருச்சுன்னா என்ன ஆகும், அது வந்து கவர்மெண்ட் கோவில். கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ஆர்டிகல் 14, 15 இதெல்லாம் என்ன சொல்லுது, எல்லாரும் சமம்டா, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்ப ஆக மொத்தத்துல இந்த கோவிலுக்குள்ள யாரு வேணாலும் போகலாம், யாரு வேணாலும் வெளியே வரலாம். இது வந்து சட்டம் வந்து இடம் கொடுக்குது. சரியா? சோ அப்படி இருக்கிற பட்சத்துல வன்னியர் சமுதாயத்துல இருக்கிற ஒரு சில ஜாதி வெறியர்கள், அதுவும் பாமகவின் மூலமாக தூண்டப்பட்ட ஜாதி வெறியர்கள், அவங்க என்ன பண்றாங்க, தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கோவில் உள்ள வரக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி தடை விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இதுதான் பேசிக்கா அந்த ஊர்ல நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை பெரிய கலவரமா மாறுது. அந்த ஊர்ல இருக்கிற காவல்துறை அதிகாரி கபிலன் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கபிலன் அவர்கள் தான் சரிவர செயல்படவில்லை அப்படின்ற மாதிரி vanniyarasu அவர்கள் கூட ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்துல இறங்கியிருக்காங்க. கடுமையான போராட்டம் இருக்காங்க. முந்தானத்துல பார்த்தோம்னா கடுமையான போராட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவருடைய தலைமையில. ஏன்னா thirumavalavan அவர்கள் வந்து ஆந்திரால பிரச்சாரத்துல இருக்காரு, அதனால ரவிக்குமாருடைய தலைமையில vanniyarasu அவர்கள் அவங்க எல்லாம் போயிருக்காங்க. போய் மிகப்பெரிய ஒரு கடுமையான ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. சோ என்ன சொல்றேன் அப்படின்னா, தலித் சமுதாய மக்களுக்கு பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது களத்தில் இறங்குகின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். தலித் சமுதாயத்துல இருக்கிற பல்லரோ பறையரோ அருந்ததியரோ இவங்க எல்லாருமே வந்து தமிழர்கள் தானே. அப்ப தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது இந்த போலி தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற கும்பல்கள் யாருமே களத்துக்கு வரவே இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சி தான் களத்துக்கு போயிருக்காங்க. அவங்க தான் அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களாம் தமிழர் இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி எழும்புது இல்லையா? விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர ஜாதிய அரசியல் பேசிக் கொள்கின்ற இல்லாட்டி தமிழ் தேசியம் பேசிக் கொள்கின்ற கட்சிகள் எல்லாமே ஒருதலை பட்சமா தான் பாக்குறாங்க. யார? இந்த பறைய சமுதாயத்தையோ இல்லாட்டி வந்து அருந்ததி சமுதாயத்தையோ இல்லாட்டி வந்து தேவேந்திர வேலை சமுதாயத்தையோ ஒருதலை பட்சமாக தான் பாக்குறாங்க. தமிழர் அப்படின்ற மாதிரி போர்வையில பார்க்கவே மாட்டாங்க அப்படின்றத இந்த இடத்துல பகிரங்கமா பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு லேடி என்ன பண்றாங்க, ஒரு மேடையில பேசுறப்ப thirumavalavan அவர்கள் ஒட்டுமொத்தமா தலித் சமுதாய மக்களுக்கு வந்து அத்தாரிட்டி கிடையாது அப்படின்னு மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து போலி கும்பல்கள், போலி அம்பேத்கரையும் பேசுகின்ற கும்பல்கள் எங்க போனாங்க? இந்த விவகாரத்துல எங்க போனாங்க? இயல்பாக இந்த கேள்வி எழும்புது இல்லையா? எங்க போனாங்க? வந்திருக்கணும்ல, களத்திறங்கி போராட்டங்கள் பண்ணிருக்கணும்ல. vck போராட்டம் செய்வதற்கு முன்னாடியே இவங்க போய் போராட்டம் பண்ணிருக்கணும்ல. வெறும் ஒரு ஏசி இரும்புல உக்காந்துக்கிட்டு நான் வந்து கருத்தை மட்டும் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னா மட்டும் போதுமா? எளிய மக்களுடைய பிரச்சனைக்காக களத்துல இறங்கணுங்க. களத்துல இறங்கணும், போராட்டம் பண்ணணும். தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி போராட்டம் பண்ணணும். முன்கள பணியாளர் என்ன அப்படின்னா, ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்துல வந்து தன்னை வந்து முன்னாடி நிப்பாட்டி போராட்டம் பண்ணுவாங்க. காவல்துறை அடிப்பாங்க, உதப்பாங்க, வழக்கு போடுவாங்க, அப்படியே கேமரா வச்சு வந்து யாரு முன்னாடி நிக்கிறாங்களோ அவங்களாம் வீடியோலாம் எடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டுக்கிறாம இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தீர்வு காணணுமே அப்படின்றக்காகவே தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி களமாடி கொண்டிருப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். சோ அந்த மாதிரி இந்த போலி அம்பேத்கரையும் பேசுகின்ற கும்பல்கள் களத்துக்கு வந்திருக்கணும்ல, களத்துக்கு வந்திருக்கணும்லங்க, களத்து வந்து மக்களுக்கு ஆதரவா பேசியிருக்கணும்லங்க. அப்ப வந்து வாய் மட்டும் வந்து கிழியுதே, நீளமா போதே, thirumavalavan ஒட்டுமொத்தமான தலித் சமுதாயத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி நீளமா கிழியுதே. இன்னைக்கு அத்தாரிட்டின்ற மாதிரி யாரு போய் நின்றுருக்கா, களத்துல நின்றுருக்கா? நீங்க நின்றீங்களா?
நீங்க இறங்கல. அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, களம் என்பது வேற. சும்மா சமூக வலைத்தளம் நம்ம உட்காந்து எழுதிட்டு போயிடலாம், சும்மா உட்காந்து ரைட்டை மட்டும் எழுதிட்டு போயிடலாம். ஆனா களம் என்பது வேற. களம் வேறு விதமாக தீர்மானிக்கும். அந்த களத்துல என்ன விதமான பிரச்சனைகள் போகுது அப்படின்றது களத்துக்கு போனா மட்டும்தான் தெரியும். அதனால அந்த போலி அம்பேத்கரியவாதிகளை நோக்கி நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க போனீங்களா? ஏன் போகல? ஏன் போகல? விடுதலை சிறுத்தை கட்சி முன்னு போயிருக்கேன், நீங்க ஏன் போகல? மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி தூக்கி முன் வச்சுட்டே இருப்பேன், சரிங்களா? ஏன் வந்து போலி அம்பேத்கரியவாதிகள் போகல அப்படின்றத கேட்கிறேன், சரிங்களா? ஏன்னா அவங்களும் தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க தானே, அவங்களுக்கு தானே நீங்க வந்து களமாறுன்னு சொல்லிக்கிறீங்க. இன்னும் ஒரு நபர்லாம் இருக்கிறாரு, அதாவது நமக்கு யாரு வேண்டப்படாத நபரா இருக்கிறாங்களோ அவங்களோட யூடியூப் சேனலே உட்காந்து போய் பேட்டி கொடுப்பாப்புல. மூஞ்சி ஃபுல்லா பவுடர் போட்டுக்கிட்டு, நல்லா பொசு பொசுன்னு பவுடர் போட்டுக்கிட்டு ஏசி ரூம்ல உக்காந்துக்கிட்டு வெறும் பேட்டி மட்டுமே கொடுக்கறதுக்காக பாஸ்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அவரோட பேர் சரியா தெரியல, அந்த மாதிரி நபரும் கூட இருக்கிறாங்க. நாங்க தலித் சமுதாய மக்களுக்காக பேசுறோம் பேசுறோம், நாங்க தான் பேசுறோம் பேசுறோம், பேசு, செயல் வடிவம் எங்க? செயல் வடிவம் எங்க? இன்னைக்கு நீங்க என்னதான் வந்து விஷமங்களை விதைச்சாலும் சரி, இன்னைக்கு நீங்க என்னதான் விஷமங்களை விதைச்சாலும் சரி, தலித் சமுதாய மக்கள் எப்பொழுதுமே விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan பக்கம் தான் போவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் களத்துக்கு போறாருங்க, vck களத்துக்கு போகுதுங்க, அந்த மக்களுடைய பிரச்சனையை செவி கொடுத்து கேட்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, என்னென்ன பிரச்சனை என்ன செக்ஷன்ல போட்டுறீங்கன்னு கேட்கிறாங்க. நீங்க கேட்பீங்களா அந்த மாதிரி? நீங்க கேட்பீங்களா? நைட்டு ஒரு 12 மணிக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிக்கு போன் வரும், அண்ணே அந்த ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனை அடிச்சு விட்டாங்க, வெட்டி விட்டாங்க, குத்தி விட்டாங்க, தம்பி நான் வாரேன் தம்பி அப்படின்னு மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஸ்பாட்டுக்கு போவாங்க. ஏன்னா அவங்கள வந்து அந்த மாதிரிதான் வார்த்தெடுத்திருக்கின்றார் thirumavalavan. உங்களை மாதிரி வந்து ஒரு ஏசிங்களை உட்காந்துட்டு வெறும் கருத்து சொல்வதற்காக மட்டுமே வார்த்தை எடுக்கல thirumavalavan. இதான்ப்பா களம் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காரு ஒவ்வொரு மனிதர்களுமே. இன்னைக்கு தலித் சமுதாய மக்கள் வந்து ஒரு காவல்துறையிட்ட போய் வழக்கு கொடுப்பதற்கே வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குது. ஒரு இடத்துல அட்ராசிட்டி நடந்துரும், காவல் நிலையத்துல போய் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவர்கள், அதை vck இல்லாம தலித் சமுதாயத்தை உள்ள போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல வழக்கை வந்து காவல்துறை எடுக்க மாட்டாங்க, வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்க. நீ என்ன பண்ண, நீ அங்க போன இங்க போன, கிராஸ் கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் என்ன சொல்லுது? தலித் சமுதாயத்தை சார்ந்த வழக்கு கொடுத்தாங்க அப்படின்னா உடனடியாக பதிவு செய்யணும்னு சொல்லுது. ஆனா காவல்துறை பதிவு பண்ண மாட்டாங்க. அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போவாங்க, ஏன் சார் பதிவு பண்ணல அப்படின்னு கேட்டா அவங்க 1008 காரணம் சொல்லுவாங்க. ஸோ அதற்கு பின்பு என்ன பண்ணுவாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி சரிங்க சார் நீங்க பதிவு பண்ணலாம் பரவாயில்ல, நாங்க வந்து கமிஷனர் பாத்துக்கிறோம், அவங்கள பாத்துக்கிறோம், இவங்களை பாத்துக்கிறோம், நாளைக்கு சாலை மறியல் பண்ண போறோம், போராட்டம் பண்ண போறோம், செயல் வடிவம் கொடுப்பாங்க. அவங்க சொல்லுகின்ற ஒவ்வொரு பேச்சுகளுமே செயல் வடிவம் கொடுப்பாங்க. அடுத்த நாள் களத்தை இறங்குவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. அங்கங்க அப்படியே ஒவ்வொரு முகாம்களுக்கும் துண்டறிக்கைகள் போகும், போன் மூலமா செய்திகள் போகும். உடனடியா ஸ்பாட்டுக்கு எல்லாருமே அரேஞ்ச் ஆவாங்க. உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, கையில பதாகைகள் கொடிகள்லாம் வச்சு முழக்கம் போட்டு போராட்டங்கள் பண்ணுவாங்க. அதற்கு பின்பாக காவல்துறை அச்சப்பட்டு என்ன பண்ணுவாங்க, வழக்கு பதிவு பண்ணுவாங்க. நமக்கு சட்டங்கள் இருந்த போதிலும் கூட அவங்க வழக்கு பதிவு பண்றதுக்கே எவ்வளவு வேலை பாக்குறாங்க பாருங்க. நம்ம போராட வேண்டியதா இருக்கு, வழக்கு பதிவு பண்ணதுக்கே போராட வேண்டியதா இருக்குது. அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க. வழக்கு பண்ணோம்னா பதிவு பண்ணோம்னா என்ன ஆகுவாங்க, வேற செக்ஷன்ல போட்டிருப்பாங்க.
நமக்குன்னு ஒரு சட்டம் வந்து இருக்குது, POA, prevention of atrocity அப்படின்ற மாதிரி பிசிஆர் சட்டம் தான், அது அப்கிரேட் வெர்ஷன் தான் வந்து POA, prevention of atrocity இருக்குது. ஆனால் பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி செக்ஷனுக்கு கீழே வழக்கு போட மாட்டாங்க காவல்துறை. அதுக்கும் நாம கேட்கணும், ஏங்க என்னங்க பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி வழக்குல வந்து நீங்க போடவே இல்லை, என்ன வேற செக்ஷன்ல போட்டுறீங்க, ஐபிசில போடுறீங்க, என்னங்க அதுவும் இந்த செக்ஷனை போடுறீங்க, இந்த செக்ஷன் செல்படி ஆகுமா, கரெக்டா இருக்குமா, இந்த செக்ஷன்ல போடுங்க, இதாங்க கரெக்டான செக்ஷன் அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பாடம் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் காவல்துறை வந்து POA ஆக்ட்ல போல அப்படின்னா அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க, அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, அது இது மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் எல்லாம் போட்டு ஒரு மனிதனுக்கு நீதி கிடைப்பதற்காக வழக்கு பதிவு பண்ணுவதற்காகவே விடுதலை சிறுத்தை கட்சி இந்த அளவுக்கு போராட வேண்டிய தேவைகள் இருக்குது இந்த இடத்துல. ஆனா சிம்பிளா இந்த போலி அம்பேத்கரியவாதிகள், கருத்தரங்க கும்பல்கள், நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் ஈஸியா உக்காந்துக்கிட்டு மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அப்படி இப்படி நொட்ட சொல்றது பெரிய பெரிய விஷயம் கிடையாதுங்க, ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். செயல் வடிவம் கொடுக்கணும், தன்னுடைய பேச்சுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கணும். அதான் சொல்றேன் எப்பயுமே கல யதார்த்த அரசியல் என்பது வேற, கல யதார்த்த அரசியல் என்பது வேற, ஆனா பேஸ்புக் அரசியல் என்பது வேற. ஆனா இங்க பண்ற நபர்கள் எல்லாமே பேஸ்புக் அரசியல், ட்விட்டர் அரசியல், வாட்ஸ்அப் அரசியல் இது மட்டும் தான் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எளிய மக்களுக்காக ஒருத்தர் களமாறாரு அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து நீங்க வலுப்படுத்த வேணாம், கருத்தை வலுப்படுத்த வேணாம். அட்லீஸ்ட் வந்து குறை சொல்லாம இருக்கணும். நீங்க குறை சொல்றதா தயாரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க களத்துக்கு போவதற்கு தயாரா இருக்கணும். இல்ல அந்த மாதிரி இங்க வந்து போலி அம்பேத்கரியவாதிகள் களத்துக்கு போவதற்கு தயாராக இல்லை. மீண்டும் மீண்டும் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் இந்த எளிய மக்களுடைய பிரச்சனைக்காக களமிறங்குற கட்சி அப்படின்றது மறுபடியும் நிரூபணமாயிருக்குது இந்த தீவெட்டிப்பட்டி சம்பவம் மூலமாக, சரிங்களா? சோ நான் மறுபடியும் சொல்றேன், vck மட்டும்தாங்க இந்த எளிய மக்களுக்காக களமாடுறாங்க. நான் நேரடியா பார்த்தேன்னா சொல்றேன். இப்போ கூட தமிழ்ல ஒரு போட்டோ வச்சிருப்பேன், ஒரு அம்மா போட்டோ வச்சிருப்பேன் பாத்தீங்களா? அந்த அம்மா வந்து தீவெட்டிப்பட்டியில பாதிக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார். அவங்க குமுறாங்க, தன்னுடைய வேதனையை வந்து மேடையில குமுறாங்க. அப்ப வந்து அந்த குமுறல் சத்தத்தை கேட்பதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகிற கட்சி இருக்குது. அந்த தாயாருடைய கண்ணீரை துடைப்பதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகிற கட்சி இருக்குது. ஆனா இந்த போலி அம்பேத்கரிவாதிகள் எங்க போனாங்க? சேர்ந்து பயணிப்போங்க. நான் வந்து அவங்களுக்கு குறை சொல்லல, சேர்ந்து பயணிப்போம். உங்களுக்கும் ஒரு தளம் இருக்குது, அந்த தளத்துல நீங்க வந்து கருத்தியலை வலுப்படுத்திட்டே இருங்க, வரலாறுகளை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருங்க, நல்ல விஷயமா பதிவு பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்காக களத்துல இறங்குற நபரை குறை சொல்ல வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு, போலி அம்பேத்கரியவாதிகள் களத்துக்கு வாங்க, அப்பதான் அந்த களத்தினுடைய சூடு தெரியும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.